இவங்களுடைய பெயர் கவின். இவங்க மதுரையில இருக்கிற ஒரு கிராமத்துல வசிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. தற்போது மூணு வருஷமா சென்னையில இருக்கிற ஒரு தனியார் கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மூணு வருஷமா கடுமையான உழைப்பாலும் தன்னுடைய முதலாளி கிட்ட ரொம்ப விசுவாசமா இருந்ததுனாலும் முதலாளிக்கு மேல நம்ம கவினுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் முதலாளியும் சரி அவங்களுடைய மனைவியும் சரி கவினை நம்மளுடைய பர்சனல் டிரைவரா பார்த்தோன்னா ஏத்துக்கலாம், நம்ம வீட்டிலே பார்த்தோன்னா அவன் இருந்துகிட்டோம், நல்ல பொறுப்பா வேலை செய்யறான், அது மட்டும் இல்லாம எல்லா வேலையும் தன்னுடைய வேலை மாதிரி இழுத்து போட்டு செய்யறான் அப்படின்னு நம்பி வந்து பாத்தீங்கன்னா கவினை வந்து தன்னுடைய வீட்டிலே வந்து தங்க வைக்கிறாங்க. முதலாளி குடும்பத்தை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்பான ஒரு வீடு, எந்த ஒரு குறையும் கிடையாது. முதலாளி ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர், கடுமையா உழைக்கிறவங்களுக்கு கணக்கே பார்க்காம அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். அப்பேற்பட்ட முதலாளிக்கு அஞ்சலி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. பேருக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு அழகான பொண்ணு, அதுக்கு ஏத்த மாதிரி திறமையான ஒரு பொண்ணு. எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சவாலான ஒரு விஷயம் இருந்திருந்தாலும் ரொம்ப சாமர்த்தியமா தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொண்ணு அப்படின்னு கூட சொல்ல முடியும். தான் ஆபீஸ்ல ஏகப்பட்ட பேர் வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு உண்டான வேலையை சரியான முறையில பிரிச்சு கொடுக்கறதும் அவங்களுக்கு சரியான முறையில சேலரி கொடுக்கறதும் கரெக்டா பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால நம்ம அஞ்சலிய நம்ம கவினுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம அஞ்சலிக்கு சரி கவின் மாதிரி ஒரு பொறுப்பான பையன் வேற யார் இருக்கிறா, நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க எல்லாம் சம்பளத்துக்கு வேலை செய்யறாங்க, ஆனா கவின் வந்து ரொம்ப பொறுப்பா இருக்கிறான். பொண்ணுங்க கூட எவ்வளவோ தூரம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் மத்த பொண்ணுங்க கூட எப்படி எப்படியோ இருக்க வாய்ப்பு கிடைச்சாலும் கடைசி வரைக்கும் உண்மையா இருக்கிறான். முக்கியமா நம்ம குடும்பத்துக்காக உண்மையா இருக்கிறான் அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம அஞ்சலி இருக்கிறாங்க. கவின் வந்து தன்னுடைய முதலாளிக்கு மட்டும் டிரைவரா கிடையாது, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தன்னுடைய அஞ்சலிக்கும் பாத்தீங்கன்னா டிரைவரா இருப்பாங்க. அஞ்சலி வந்து வெளியிடங்களுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, தன்னுடைய தோழிகள் கூட சந்திக்க போனாலும் சரி, எப்பொழுதுமே கவினை தான் வந்து அழைச்சுக்கிட்டு வந்து போயிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும்போது தான் கார்ல இருக்கும்போது அப்பப்பைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலிய சைடு கண்ணால பார்ப்பாங்க. அஞ்சலி உண்மையிலுமே பாத்தீங்கன்னா ஒரு பேரழகி தான். ஆனா அப்பேற்பட்டவங்க பாத்தீங்கன்னா அஜய் அப்படிங்கிற ஒரு பையன் கூட அப்பப்பைக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அஜயை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா சின்ன வயசுலயே நம்ம அஜய்க்கு சரி இந்த பக்கம் அஞ்சலிக்கும் சரி ரெண்டு பேத்துக்கும் திருமணம் பண்ணிக்கிறதா பார்த்தனா நிச்சயம் பண்ணிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் திருமணம் ஆகல. நம்ம அஜய் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம தப்பான பழக்க வழக்கம் தப்பான நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு அடிக்கடி அஞ்சலிக்கு தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அஞ்சலி சரி தன்னுடைய அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவாங்க, கொஞ்சம் பொறுமையா இருமா, சின்ன வயசுல அவன் ரொம்ப ரொம்ப பொறுப்பான பையன், நம்ம அஜயோடைய அப்பா வந்து ரொம்ப ரொம்ப பொறுப்பானவங்க, நல்லவங்க, திருமணம் ஆயாச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லாமே சரியாகிடுமே அப்படின்னு அப்பப்பைக்கு பார்த்தா சொல்லுவாங்க. ஆனா நம்ம அஞ்சலிக்கு நம்ம அஜய கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதே கிடையாது. இப்ப இருக்கு இப்ப இருக்கும் போதுதான் நம்ம கவின் வந்து நம்ம அஞ்சலி கிட்ட அப்பப்பைக்கு வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கவினுக்கு அஞ்சலி கிட்ட பேசுற அந்த ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப சுவாரஸ்யமா பேச பேச இன்னமும் கொஞ்சம் ஆசையா இருக்குது அப்படிங்கிற ஒரு மனசை வந்து பாத்தீங்கன்னா கொண்டுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் நம்ம முதலாளியும் அவங்களுடைய மனைவியும் கவினை கூப்பிட்டு வந்து, நான் வந்து ஒரு ரெண்டு மாசம் என்னுடைய அன்னை வீட்டுக்கு வந்து வெளிநாட்டுக்கு வந்து கிளம்பி போறேன், என்னுடைய பொண்ணு தனிமையில தான் இருக்கிறா, அவளை நீதான் வந்து ரொம்ப பத்திரமா வந்து பாத்துக்கணும், வெளியிடங்களுக்கு எங்க போனாலும் கண்டிப்பா நீதான் வந்து பொறுப்பா போயாகணும், ஆபீஸ்ல கொஞ்சம் தூங்காம கொள்ளாம எல்லா வேலையும் ரொம்ப கண்ணோட்டமா பாத்துக்க அப்படின்னு அறிவுரை சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஃபாரின் வந்து கிளம்பிட்டாங்க. போயிட்டு வர ரெண்டு மாசம் தாராளமாகும் அப்படிங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கிளம்பிடுறாங்க. இப்போதைக்கு கவின் வந்து நம்ம அஞ்சலிய ரொம்ப பத்திரமாவே பாத்துக்கிறாங்க. என்னதான் வாய்ப்பு கிடைச்சாலும் இந்த சந்தர்ப்பத்தை தப்பான முறையில பயன்படுத்தாம முதலாளிக்கு விசுவாசமாகவும் நம்ம அஞ்சலிக்கு உண்மையாகவும் பாத்தீங்கன்னா நடந்துக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலி வந்து இரவு நேரத்துல ஒரு பதினோரு மணிக்கு வந்து நம்ம கவினுக்கு வந்து போன் அடிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் என் ரூமுக்கு வர முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் அஞ்சலி சொல்றாங்க, எனக்கு உடல்நிலை சரியில்லை, டேப்லெட்டை நான் போட்டுட்டேன், டாக்டர்டையும் பார்த்தா நான் கன்சல்ட் பண்ணிட்டேன், ஆனா நீ பக்கத்துல இருந்தானா எனக்கு ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்ட்டு பார்த்தனா சொல்றாங்க. நம்ம கவினும் சரி பரவாயில்ல, நான் வந்து உங்க கூடவே இருக்கிறேன், எனக்கு நாளைக்கு கூட நான் தூங்கிக்கிறேன், உங்களைய விட எனக்கு தூக்கம் ஒன்றும் அவ்வளவு முக்கியம் கிடையாது அப்படின்ட்டு பார்த்தனா விட்டுறாங்க. ஆனா நம்ம அஞ்சலி மொபைலுக்கு விடாம போன் பண்ணி நம்ம அஞ்சலியும் ரொம்ப டென்ஷனா பேசுறது இதே மாதிரி போய்கிட்டு இருக்குது. இப்ப இருக்கும்போதுதான் முதலாளியும் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு மாசம் பாத்தீங்கன்னா முடிய வந்து ஆரம்பிக்குது. முதலாளியும் வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வர வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் முதலாளி வந்து நம்ம கவினுக்கிட்ட வந்து சொல்றாங்க, நீ எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. நம்ம கவினுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காக இவரு நம்ம மேல கோவப்படுறாரு ஆத்திரப்படுறாரு அப்படின்ட்டு ஒண்ணுமே பார்த்தா புரியல. பக்கத்துல இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரம்பை எடுத்து நம்ம கவினை கண்ணா பின்னமா போட்டு அடிக்கிறாங்க. நம்ம கவினுக்கு அப்ப கூட புரிய வரல. ஐயா நீங்க எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு பண்ணுங்க ஐயா, என்னை ஏன் தேவையில்லாம அடிக்கிறீங்க, நான் எந்த ஒரு தப்புமே பண்ண கிடையாது, உங்க பொண்ணை நான் பத்திரமா தானே பாத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தனா சொல்றாங்க. அப்பதான் அந்த முதலாளி சொல்றாங்க, இல்ல நான் இல்லாத நேரத்துல என் பொண்ணுகிட்ட நீ தப்பா நடந்துகிட்ட, அவ இப்போதைக்கு பிரெக்னண்டா இருக்கிறா, அதுக்கு முழுக்க முழுக்க நீ மட்டும்தான் காரணம், உன்னைய நம்பி நான் வீட்டுல விட்டதுனால நீ இப்பேற்பட்ட வேலையை நீ பண்ணிட்ட அப்படின்ட்டு முதலாளி வந்து கண்ணா பின்னமா திட்டுறாங்க. நம்ம கவின் வந்து எவ்வளவோ தூரம் கதறி பார்த்துட்டாங்க. நான் உங்களுக்கு உண்மையா தான் இருந்தேன், நான் எந்த தப்பும் பண்ணல, நீங்க வேணா அஞ்சலிக்கிட்டே கேட்டு பாருங்களேன் அப்படின்ட்டு பார்த்தனா சொல்றாங்க.
அப்பதான் அஞ்சலியும் பார்த்தனா சொல்றாங்க, ஆமாப்பா நீங்க இல்லாத நேரத்துல கார்ல போகும்போதும் வரும்போதும் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கவின் தான், என் வயித்துல வளர்ற அந்த உயிருக்கு காரணமும் கவினு தான் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பொய்யை பார்த்தனா சொல்றாங்க. நம்ம கவினுக்கு என்ன பண்றதுனே புரியல. ஒருவேளை தூக்க கலக்கத்துல ஏதாவது நடந்திருக்குமா, அன்னைக்கு ஒருவேளை கொஞ்சம் போதையில இருந்துட்டோம், அன்னைக்கு ஏதாவது பார்த்தனா நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு பதட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இப்படி இருக்கும்போதுதான் முதலாளியே பார்த்தீங்கன்னா நம்ம கவினை கூப்பிட்டு வந்து சொல்றாங்க, நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தான குடும்பத்துல நானும் ஒருத்தன், இப்பேற்பட்ட நிலைமையில இருக்கும்போது இந்த குழந்தைய வந்து நான் ஏதாவது பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த பாவம் என்னைய சும்மா விடாது, ஹாஸ்பிட்டல் போனாலும் முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. நீ தான் பாத்தீங்கன்னா என் பொண்ணை கழுத்துல பார்த்தனா தாலி கட்டி அவளை நீ வந்து மனைவியா ஏத்துக்கணும், அது மட்டும் இல்லாம ஒரு வருஷம் நீ வந்து அவ கூட மனைவியா கணவன் மனைவியா நீங்க ரெண்டு பேரும் பார்த்தனா வாழணும், அது மட்டும் இல்லாம நீ எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல தப்பிச்சுட்ட அப்படின்னா நான் உன்னை ஏதாவது நான் ஒண்ணு பண்ணிடுவேன், எப்படியாவது நீ தான் பண்ணியாகணும் அப்படின்னு ரொம்ப வார்னிங் பண்ணி கேட்கிறாங்க. இப்போதைக்கு கவின் கொஞ்சம் யோசனை பண்றாங்க. தன்னுடைய அக்காவுக்கு வந்து திருமணம், அதுக்கு பண உதவி அதிகமா தேவைப்படுது. அப்பேற்பட்ட பண உதவியை வந்து முதலாளி மட்டும்தான் தர முடியும், வேற வழியே கிடையாது. ஏற்கனவே அவங்க கிட்ட பணம் கேட்டிருந்தோம், இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பணம் கேட்டா தருவாரா அப்படிங்கிற தயக்கத்துல இருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு சூட்கேஸ் நிறைய பணத்தை தராங்க. இந்த பணத்தை வச்சு உங்க அக்கா திருமணத்தை நல்லபடியா முடி, அதுக்கப்புறமா என்னுடைய பொண்ணுடைய திருமணத்தையும் நல்லபடியா முடி, என் பொண்ணை விட்டு பிரிஞ்சு போயிடணும் அப்படின்னு நினைச்சிடாத, நான் உன்னைய சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற வார்னிங்கோட பார்த்து அனுப்பிச்சுடுறாங்க. அதுக்கப்புறமா கவின் வந்து தன்னுடைய சொந்த கிராமத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்துட்டான். இப்ப இருக்கும்போதுதான் அஞ்சலியும் கூப்பிட்டுட்டு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட இருக்கிறாங்க. அஞ்சலி நீட்டா ட்ரெஸ் பண்றாங்க, கார்ல அழைச்சிட்டு போறாங்க, அதுவும் புது கார்ல, அதுவும் முதலாளி கார்ல ஊருக்குள்ளார போறாங்க. அப்பதான் அம்மா கிட்ட சொல்றாங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுமா, இன்னும் தாலி மட்டும்தான் கட்டல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அம்மாவும் பதறி போறாங்க. உன் கல்யாணத்தை பத்தி நான் என்னென்னமோ கனவு கண்டேன், இப்படி பண்ணிட்டியாடா அப்படிங்கிறாங்க. அப்பதான் அஞ்சலிய பாக்குறாங்க. அஞ்சலி உண்மையிலுமே பேரழகியா பார்த்தனா இருக்கிறாங்க. அஞ்சலிய எல்லாத்துக்கும் பிடிச்சு போச்சு. நாமளே தேடி பார்த்தா கூட இப்பேற்பட்ட ஒரு பொண்ணு கிடைக்காது, நல்ல பொண்ணை தான் பிடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சந்தோஷத்தோட அந்த பொண்ணை வந்து பார்த்தோன்னா ஏத்துக்கிட்டாங்க. அஞ்சலி இவ்வளவு நாளா சிட்டிலேயே இருந்து பழகிட்டாங்க. கிராமம் என்னதான் புதுசா இருந்தாலும் அந்த கிராமம் நம்ம அஞ்சலிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அக்காவுடைய திருமணத்தை முதலாளி கொடுத்த பணத்தை வச்சு தாம் தூம்னு சூப்பராகவே பார்த்தீங்கன்னா நடத்தி முடிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறமா தான் அஞ்சலியும் பாத்தீங்கன்னா நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு புது சாரி கட்டிக்கிட்டு சூப்பரா பார்த்தோன்னா மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் நம்ம கவின் வந்து நம்ம அஞ்சலியை பார்த்து கேட்கறாங்க, நான் என்ன தப்பு பண்ணுனேன், எதுக்காக என் மேல இவ்வளவு பெரிய பழியை தூக்கி போட்டீங்க? முதலாளிக்கு நான் உண்மையிலுமே விசுவாசமா தான் இருந்தேன், நானும் உன்கிட்ட ரொம்ப உண்மையா தான் இருந்தேன். இப்படி இருக்கும்போது என்னதான் நடந்துச்சு நீயாவது சொல்ல அப்படின்னு கெஞ்சி கேட்கறாங்க. நம்ம அஞ்சலி அவ்வளவு நேரம் கண்ணு தண்ணி விட்டு அழுதுட்டு அழுது புலம்பிக்கிட்டே சொல்றாங்க, ஓ மேல எந்த தப்பும் கிடையாது, எல்லா தப்புமே என்னுடைய தப்பு தான், என்னைய மன்னிச்சிடு அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும் போதுதான் சொல்றாங்க, எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே அஜய்க்கும் எனக்கும் திருமணம் வந்து பார்த்தோன்னா முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அஜயோடைய நடவடிக்கை கொஞ்சம் கூட சரி கிடையாது. என்கிட்ட எத்தனையோ முறை தப்பா நடந்துக்க பாத்துக்கிட்டான், நான் கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா இடம் கொடுக்கல. நண்பர்கள் மூணு பேர்த்த அழைச்சிக்கிட்டு வந்துட்டு என்கிட்ட எப்படி எப்படியோ நடந்துக்க பார்த்தான். நானும் பார்த்தேன்னா அவங்க கிட்டேருந்து அவங்களுடைய பிடியிலேருந்து எப்படியோ பார்த்தேன்னா தப்பிச்சுட்டேன். இதுக்கு முடிவு என்னதான் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நான் என்னுடைய அப்பா கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொன்னேன். இப்போதைக்கு எங்க அப்பாவே வந்து சொன்னது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு உண்மையா விசுவாசியா இருக்கிறது கவினை விட்டா வேற ஆளு கிடையாது, நான் இந்த விஷயத்த நான் எப்படியாவது பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்துட்டாரு. இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நீ கிடையாது, நாங்க தான். எங் நாங்க வந்து எப்படியாவது வந்து அஜய் கிட்ட வந்து தப்பிச்சாகணும், அவங்க வந்து ரொம்ப கெட்டவன், அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு முடிவு எடுத்தோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே முதலாளியும் சரி அவங்களுடைய மனைவியும் சரி நேரா அந்த ரூமுக்குள்ளார வராங்க. நம்ம முதலாளி கையெடுத்து கும்பிட்டு நம்ம கவினுக்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. நாங்க பண்ணினது ரொம்ப ரொம்ப தப்புதாப்பா, ஆனா இப்ப கூட உங்களுக்கு நான் நல்லது பண்ணதான் நான் வந்திருக்கேன். என் பொண்ணை நீ திருமணம் பண்ணிக்க, உன்னைய விட என் பொண்ணை நல்லா பாத்துக்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது, என் பொண்ணை நீ பத்திரமா பாத்துக்குவே அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மத்தபடி பார்த்தனா நீ வந்து எந்த தப்பும் பார்த்தனா என் பொண்ணுகிட்ட பார்த்தனா பண்ண கிடையாது, என் பொண்ணும் யாருக்கிட்டையும் பார்த்தனா நம்பி ஏமாந்து வர கிடையாது. நீ எப்படி முழுசா இருக்கிறியோ அதே மாதிரிதான் என் பொண்ணு முழுசா இருக்கிறா, நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா இணையணும் அப்படிங்கிற அறிவுரை வந்து சொல்றாங்க. நம்ம கவினுக்கு அப்பதான் பாத்தீங்கன்னா எல்லா உண்மையும் பார்த்தனா தெரிய வருது. அப்ப அஜய் அப்படிங்கிற ஒருத்தங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் இவ்வளவும் நாடகம் போட்டிருக்காங்க போல. ஆனா இப்போதைக்கு நம்மளைய பிடிச்சு போனதுனால மட்டும்தான் அஞ்சலிக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்க போறாங்க. எனக்கு உண்மையிலுமே இந்த திருமணத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம கவின் வராங்க. ரெண்டு பேத்துக்கும் பாத்தீங்கன்னா அதே மேடையில திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுவும் ஜாம் ஜாம்னு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. முதல் வருஷத்திலேயே நம்ம கவினும் சரி அஞ்சலியும் சரி ஒன்னா இணைஞ்சு அழகான ஒரு ஆண் குழந்தை பெத்தெடுக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த முதலாளியுடைய நிர்வாகத்தையும் சரி, அதுக்கப்புறம் வீட்டையும் சரி, அவங்களுடைய பொண்ணையும் சரி, முதலாளியும் சரி ரொம்ப பத்திரமாவே நம்ம கவின் வந்து பாத்துக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.